அண்ணன் மேயர் சண்.ராமநாதன் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்.
பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்களின் 1349வது பிறந்தநாள் விழா சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற, அதை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அருமை சகோதரர் நிறுவன தலைவர் அண்ணன் எஸ்.எம். மூர்த்தி அவர்களே, இங்கே முன்னிலை வகிக்கக்கூடிய தஞ்சை தெற்கு மாவட்ட செயலாளர் முத்தரையர் கூட்டமைப்பின் மாவட்ட செயலாளர் அண்ணன் வெங்கடேஸ்வரன் அவர்களே, இங்கே வரவேற்புரை ஆற்றியிருக்கக்கூடிய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஆர். சண்முகம் அவர்களே, இங்கே வருகை தந்து சிறப்பித்திருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் அவர்களே, அதே போல தஞ்சை மத்திய மாவட்ட அஇஅதிமுக செயலாளர் அண்ணன் மா. சேகர் அவர்களே, தஞ்சை தெற்கு மாவட்ட அஇஅதிமுக செயலாளர் CV Sekar அண்ணன் அவர்களே, அருமை நண்பர் தஞ்சை மாநகர அதிமுக செயலாளர் சரவணன் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தஞ்சை மாநகர மாவட்ட காங்கிரஸ் செயலாளர் விஜி ராஜேந்திரன் அண்ணன் அவர்களே, பாஜக அமைப்பு சாரா தொழிலாளர் சங்கத்தின் அருமை சகோதரர் பாண்டித்துரை அவர்களே, மாவட்ட செயலாளர் தஞ்சை மைய மாவட்ட விசிகாவின் செயலாளர் கோ. ஜெய்சங்கர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய தஞ்சை மத்திய மாவட்ட செயலாளர் பாட்டாளி மக்கள் கட்சியின் செயலாளர் சரவணன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை தந்திருக்க நன்றி உரை வழங்க இருக்கின்ற திரு பன்னீர்செல்வம் அவர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே முதற்கண் நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்களுக்கு முதற்கண் நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இங்கே பேசிய அனைவரும் சொன்னார்கள், இது மன்னர்கள் ஆண்ட வம்சம், இது மன்னர்களின் வம்சம் என்று சொன்னார்கள். அது உண்மைதான். காரணம் வேறொன்றுமல்ல, இந்த மேடையிலே அனைத்து சமூகத்தினரையும் அமர வைத்து ஒரு சமூக நிகழ்ச்சியாக இருந்தாலும் அது அனைத்து சமூகத்தினரையும் இங்கே அமர வைத்து அழகு பார்ப்பதுதான் மன்னர்களின் வம்சம் என்பது. அதை தான் இன்று நீங்கள் நிரூபித்தீர்கள். அது ஆறாம் நூற்றாண்டு ஆரம்பிக்கப்பட்டு ஒரு 14ஆம் நூற்றாண்டுகள் வரை ஆண்டவர்கள் நீங்கள் தான்.
தொடர்ந்து நம்முடைய முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் தான் மன்னர்களாக ஆட்சியாளர்களாக இருந்து வழி நடத்தியிருக்கக்கூடியவர்கள். ஆகையால் அதெல்லாம் நீங்கள் மனதில் வைத்துக் கொண்டு இன்று நம்முடைய முத்தமிழறிஞர் கலைஞர், நம்முடைய தலைவர் தளபதி, நம்முடைய இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வழியில் இருந்து அண்ணன் மெய்யநாதன் அண்ணன் எப்படி மிக சிறப்பாக அமைச்சரவையில் மிக சிறப்பாக தன்னை செயல்படுத்தி வருகிறார்களோ அதே போல இங்கே இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் மிக சிறப்பாக நீங்கள் உறுதுணையாக இருந்து செயலாற்ற வேண்டும் என்பதை நான் உங்களிடத்தில் தெரிவித்துக் கொண்டு, நான் எப்பொழுதுமே இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய முத்தரையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் எல்லாம் ரொம்ப நெருக்கமானவன். காரணம் ஏனென்றால், நான் இந்த மேடையிலே நான் இருக்கிறேன் என்றால் அவர்கள்தான் இதற்கு காரணம் என்பதை மனதார சொல்லக்கூடியவன். காரணம் வேறொன்றும் அல்ல, என்னுடைய வட்டம் 40வது வட்டம். சரவணனுக்கு தெரியும் நினைக்கிறேன். சரவணன் கிளம்பிட்டாப்லையா? இங்கேதான் இருக்காப்லையா? சரவணனுக்கெல்லாம் நன்றாக தெரியும். என்னுடைய பகுதி என்பது பாலாஜி நகர், கூட்டுறவு காலனி. இந்த பகுதியில் நான் மாமன்ற உறுப்பினராக தேர்வானேன் 2006ஆம் ஆண்டு. அப்போது அந்த பகுதியில், அப்போது அல்ல இன்றும் அந்த பகுதியிலே ஒரு 4000 வாக்குகள் இருக்கிறது என்றால் அந்த 4000 வாக்கில் 3000 வாக்குகள் முத்தரையர் தான் அங்கே இருக்கிறார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். முதன் முதலாக நான் நிற்கும் போது அந்த 3000 பேரும் ஓட்டு போட்டு தஞ்சையிலே அதிக வாக்குகளை பெற்ற ஒரு வார்டுன்னா அது அந்த வார்டு தான். அந்த அளவுக்கு நம்பிக்கைக்குரியவர். அவர்கள் வேற ஒன்றும் எதிர்பார்க்க மாட்டாங்க. ரொம்ப நம்பிக்கையா இருக்கணும், உண்மையா இருக்கணும். அவங்க கேட்கக்கூடிய நொடியில் மனித நேயத்தோட செய்யணும்னு நினைப்பாங்க. சுயமரியாதைக்காரர்கள். அதுதான் அவர்களிடம் எனக்கு பிடித்த ஒரு விஷயமும். அவர்கள் தான் என்னை இன்னைக்கு அந்த மாமன்ற உறுப்பினர்கள்லாம் 3 முறை ஆனதன் பிறகுதான் இன்று மேயராக இந்த மேடையில் நான் இருக்கிறேன் என்றால் அதுக்கு முத்தரையர்கள் தான் காரணம். அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதை நான் கூறிக்கொண்டு, நீங்கள் மிக சிறப்பு மிக சிறந்த ஒரு இடத்தை மன்னர்கள் நீங்கள், மன்னர் வம்சங்கள் நீங்கள், நீங்கள் ஆள வேண்டும். மீண்டும் மிகப்பெரிய உயரத்தை தொட வேண்டும். நம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் உறுதுணையோடு, நம்முடைய தலைவர் அவர்கள் தளபதி அவர்களோடு உறுதுணையோடு, இளம் தலைவர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கரம் பிடித்து மிகப்பெரிய உயரத்தில் நீங்கள் மெய்யநாதன் அண்ணனை போல மிகப்பெரிய உயரத்தை தொட வேண்டும், தொட வேண்டும் என்று கூறி உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த வாழ்த்துக்களை இந்த பிறந்த நாளில் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.